Hi friends, Ungal Poriyaalan from Coimbatore. நம்ம கோயம்புத்தூர் டவுனில் இப்போ ரீசெண்டாக ஒரு பில்டிங் வந்து கம்ப்ளீட் பண்ணி கிரகப்பிரவேசமெல்லாம் நமக்கு பண்ணி கொடுத்தோம். ஸோ அந்த வீட்டில் வந்து ஒரு முழு வீடியோ கேட்டிருந்தீங்க. ஸோ அதுவும் நம்ம வந்து முழு உள்ள என்னென்ன இருக்குது, என்னென்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம ஒரு முழு வீடியோவாக எடுத்து போட்டிருந்தேன். ஸோ உண்மையாகவே அதுக்கு நல்ல வியூஸ் வந்திருக்குது. அதன் அடிப்படையில் வந்து இப்போ அதே வீட்டோடைய ஒவ்வொரு பார்ட்டாக என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் எந்த மாதிரிலாம் நம்ம வந்து அதை ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதை அந்த வகையில் பார்க்கும்போது இது ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நம்ம மெயின் டோர் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். இப்போது இந்த மெயின் டோர் பொறுத்தளவுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இதை வந்து ஹைட்டு நம்ம நார்மலாக வைக்கிற ஹைட்டை விட 1 ஃபுட்டு வந்து அதிகமாக வச்சுக்கிறோம். இது வந்து 8 ஃபீட்டில் வந்து நம்ம லிண்டல் லெவல் ஃபிக்ஸ் பண்ணி என்டையர் லிண்டல் லெவலும் வந்து நம்ம 8 ஃபீட் வச்சுருக்கோம். ஸோ அதனால் என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம ரெகுலராக போடுற அந்த 7 ஃபீட் இல்லாமல் இந்த இடத்துல வந்து இது 8 ஃபீட் வச்சுருக்கோம். ஸோ 8 ஃபீட் வைக்கும்போது ஸோ அந்த டோரோட அகலம் வந்து ரொம்ப நேரோவாக வச்சிங்கன்னா அது பார்க்குறதுக்கு லுக் வைஸ் நல்லா இருக்காது. அதனால் என்ன பண்ணிட்டோம், இதில் என்னென்ன அதில் ஸ்பெஷல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து நான் கான்சன்ட்ரேட் பண்ணது வந்து இந்த டோர் ஃப்ரேமோட சைஸ் பார்த்தீங்கன்னா, இது ஆக்சுவல் சைஸ் வந்து 5 இன்ச்சஸ் பை 10 இன்ச்சஸ்க்கு வந்து நம்ம வந்து மரம் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா இது வந்து ஒரு பார்க்குறதுக்கு கொஞ்சம் லுக் வைஸ் நல்லா இருக்கணும், கொஞ்சம் எஸ்தட்டிக்காகவும் கொஞ்சம் லக்ஸுரியாகவும் இருக்கணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே முடிவு பண்ணதுனால, ஏன்னா அந்த ஹைட்டும் அதிகமாக இருக்கனால எப்போவுமே அந்த ஹைட்டுக்கு ஏற்ற விட்டு இருக்கணும் அப்படிங்கிறத நான் முன்னாடியே டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மரம் எடுத்துட்டேன். ஸோ அதே மாதிரி நம்ம பில்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த மரத்தை வந்து நான் எடுத்து ஒரு சீசனிங் மாதிரி பண்ணிட்டேன். ஏன்னா நான் எடுக்கும் போதே, ஏன்னா இது இந்த மரத்தை பொறுத்தளவுக்கு நம்ம என்ன மரம் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா மகாகனி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதே சைஸுக்கு நீங்கள் டீக் போனீங்கன்னா அதோட ரேட் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே காஸ்ட் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம என்ன பிளான் பண்ணோம் அப்படின்னா, மகாகனிலே வந்து நல்ல பெரிய மரமாக எடுத்து அதை வந்து ஒரு 3-4 மந்த்ஸுக்கு முன்னாடி நம்ம வீடு வந்து பாலக்கால் போட்ட அன்னைக்கே வந்து இந்த மரத்தை நான் சூஸ் பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். ஸோ எனக்கு நான் இந்த மரத்தை பொறுத்தளவுக்கு டிப்போவில் நான் நேரடியாக பார்த்து எடுத்துக்கிட்டேன். ஸோ அதனால் இந்த சைஸ் வந்து எனக்கு இந்த 10 இன்ச்சஸ் அப்படிங்கிறது வந்து நல்லா கிடச்சிது. அதே மாதிரி சீசனிங் பண்ணங்காட்டி மரத்தில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, ஒரு பெண்ட் ஆகிறதோ அல்லது அந்த கிராக்ஸ் வர்றது, அந்த மாய்ச்சர் கண்டென்ட் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நான் பார்த்துக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா இந்த நிலவை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஓகே, நான் முதல்ல என்ன டிசைட் பண்ணியிருந்தேன்னா, இந்த மெயின் டோர் வந்து சென்டர் வச்சதுனால ஒரு டபுள் டோராக போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறமா ஃபினிஷிங் ஆகி வரும்போது என்னென்னா, டபுள் டோர் போடுறப்போ இந்த நீங்கள் ஆக்சுவலாக இந்த ஷட்டரோட சைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஷட்டரோட சைஸே வந்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட 3.5 அடிக்கு வந்து, ஏன்னா அந்த மேலே 3 இன்ச்சஸ் கீழே 3 இன்ச்சஸ் போக பேலன்ஸ் வந்து 7.5 அடி ஹைட்லேயே இது இந்த டோர் இந்த ஷட்டர் இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டோம்னா, இந்த வித்துக்கு வந்து டபுள் டோர் போட்டால் இந்த டிசைன் நமக்கு வந்து கிடைக்காது. ஏன்னா ஆல்ரெடி ஒரு டிசைனை வந்து நம்ம செலக்ட் பண்ணி நம்ம வந்து நெட்டில் சர்ச் பண்ணும்போது எனக்கு இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அந்த டிசைன் நம்ம எடுத்து இதே மாதிரி வரணும் அப்படின்னு கார்விங் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ அவங்க என்ன ஃபோட்டோவில் காமிச்சாங்களோ அதே எனக்கு அதே டிசைன் வந்து கொஞ்சமும் மாறாமல் இதை பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இதை பொறுத்து இதுவும் நம்ம அப்படி தான் பண்ணியிருக்கோம்.
நல்லா சீசனிங் வுட் எடுத்து மகாகனியில் தான் ஷட்டர் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனால் எனக்கு என்ன, இந்த டோரை பொறுத்தவரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த டோர் வந்து உண்மையாகவே ஒரு லக்ஸூரியஸ் டோர் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்ம வந்து பண்ணிக்கிட்டோம். ஸோ ஓகே, இந்த மாதிரி பெரிய டோராக போடுறப்போ நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த மரம் வந்து திக்னஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். ஏன்னா ஷட்டராக இருந்தாலுமே ஒரு 2.5 இன்ச்சுக்கு மேலே வந்து நம்ம இந்த சைஸ் எடுத்தால் தான் இது பெண்ட் ஆகாமல் இருக்கும். அது ஒரு நம்பர் 1. நம்பர் 2 அப்படின்னு பார்க்கும்போது இந்த டோர் வந்து வெயிட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த டோரில் வந்து ஹிஞ்சஸ் வந்து ரொம்பவே கவனமாக பார்க்கணும். நான் இதில் பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு ஹிஞ்சஸ், 8 இன்ச்சுல வந்து ஒரிஜினல் பிராஸ் ஹிஞ்சஸ் வாங்கிட்டோம். இந்த ஒரு பிராஸ் ஹிஞ்சஸ் மட்டும் 1600 வருதுங்க. ஸோ 1 2 3 4 5 5 ஹிஞ்சஸ் வந்து நம்ம இதில் அதுவும் நல்லா திக்னஸோட நம்ம இந்த ஹிஞ்சஸ் போடுறதுனால இந்த டோர் வந்து தொங்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஸோ அதே மாதிரி சேஃப்டி வைஸ் அப்படி பார்க்கும்போது இந்த ஸ்டீல் டோர்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய லாக்ஸ் வரும். ஸோ மர டோரில் வந்து நம்ம அப்படி பண்ண முடியாது. அதனால் எக்ஸ்ட்ரா சேஃப்டிக்காக நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி ஒரு புல்லட் லாக் பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி இங்கே இருக்கிறது எல்லாமே ஒரிஜினல் பிராஸில் பண்ணிக்கிட்டோம். ஸோ டோர் ஹைட் அதிகமாகும் போது என்னென்னா, நம்ம நார்மலாக வைக்கிற டவர் போல்ட் வச்சிங்கன்னா அந்த ஹைட் பத்தாது. அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், இந்த டவர் போல்ட்டை பொறுத்தவரை கொஞ்சம் லாங் டவர் போல்ட்டிங் வைக்கணும். ஸோ அப்போ தான் இந்த ஹைட்டுக்கு வந்து நம்மளால் தாள் போட முடியும். அதே மாதிரி இங்கே வைக்கிறது நம்ம 8 இன்ச்சு வச்சுட்டோம். சாதாரணமாக சின்ன டவர் போல்ட் போடுவோம். ஸோ இதை வந்து நம்ம கொஞ்சம் பெருசாக வச்சுக்கிட்டோம். அதே மாதிரி இங்கேயும், ஏன்னா இந்த ஹைட் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால், ஹைட் கம்மியாக இருந்தால் கூட நம்மளால் இங்கே தாள் போட்டுக்க முடியும். ஸோ அந்தளவுக்கு இங்கே டவர் போல்ட் வச்சு பண்ணிக்கிட்டோம். டோர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டாப்பர், இது வந்து நல்லா மேக்னெட் நல்லா மேக்னெட் வந்துடும். ஸோ காற்றுக்கு வந்து இது வந்து அடிக்காது. இப்போ இந்த மாதிரி டோர் பண்ணும்போது என்னென்னா, ஒரு ஹேண்டில் வந்து ரொம்ப சின்னதாக வச்சா எவ்வளோ பெரிய ஹைட்டுக்கு வந்து இது அது சூட்டபிளாக இருக்காது, ஒரு சிமெட்ரிக்கலாக இருக்காது. அதனால என்ன பண்ணோம், இந்த ஹேண்டிலை பொறுத்தளவு இது வந்து ஆக்சுவலாக 3 ஃபீட், 3 ஃபீட்டுமே இந்த டோருக்கு மாட்டும் போது ரொம்பவே சின்ன ஹேண்டில் மாதிரி தான் இருக்குது. ஸோ இருக்கிறதுலே வந்து நான் ஓரளவுக்கு ரேட் ரீசனபிளானது தான் வாங்கினேன். இதுவே வந்து ஒரு 6000 ருபீஸ் வருதுங்க. இந்த ஹேண்டிலை பொறுத்தளவுக்கு அப் டு நீங்கள் வந்து 30,000 வரைக்கும் நம்ம கடை மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது நீங்கள் வாங்கிக்கலாம். நான் வந்து ஒரு சிம்பிள் பட்ஜெட்டாக வேணுங்கிறனால இந்த ஹேண்டில் வந்து ஒரு 6000 ருபீஸ் வாங்கியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி எல்லாமே ஒரு பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த பாலிஷை பொறுத்தளவுக்கு வந்து பக்காவாக வரணும் அப்படிங்கிறனால மேட் ஃபினிஷில் வந்து நம்ம டீ குட் பாலிஷ் பண்ணிவிட்டு இந்த டோரை வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். ஓரளவுக்காவது லக்ஸூரியாக பில்டிங் வேணும் அப்படின்னா காஸ்ட் வந்து அஃபர்டபுளாக இருக்காது. மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் இருக்கோ அந்த ப்ரைஸ்க்கு நம்ம பண்ணாதான் இந்த மாதிரி லக்ஸூரியாக பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து தான் அந்த பில்டிங் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் விண்டோஸ் அண்ட் வெண்டிலேட்டர்ஸ், இந்த ஹேண்ட் ரெயிலெலாம் எப்படி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Thanks for வாட்சிங் this video. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.